உட்கார்ந்திருந்த கல்கியை காண்பித்து, அதோ அம்மா தான் சொல்லிக் கொடுத்தாங்க என்று அப்பாவித்தனமாக சொல்லிவிட்டு அழகான தனது பிஞ்சு விரல்களில் பிடித்திருந்த போர்க்கால் இட்லியுடன் விளையாடத் தொடங்கினாள். அப்போது அங்கே வந்த விஜயின் தம்பி கௌஷிக் விஜயின் காதருகில் சென்று, என்ன இன்னைக்கு அபினவுக்கு எதனா ஆயிடுச்சா, இட்லிலாம் சாப்பிடுறான் என்று முணுமுணுத்தான். அதை கண்டு கொள்ளாமல் விஜய் ரக்ஷிதா காண்பித்த இடத்தை பார்க்க அங்கே கல்கி சோஃபாவில் அமர்ந்திருப்பதையும் அவள் எதிரில் முதுகை காட்டியபடி ஒரு குழந்தை அமர்ந்திருப்பதையும் கவனித்தான். ச்சே, அந்த லேடி இன்னும் அபினவ் கிட்ட என்னெல்லாம் சொல்லியிருக்காளோ, அம்மாவா என்று கல்கியை கோபமாக முணுமுணுத்தபடி திட்டிவிட்டு, அவவும் அம்மா இல்ல என்று ரக்ஷிதாவிடம் கூற, அப்பா அவங்கதான் என் அம்மா என்று உறுதியாக கூறினாள் ரக்ஷிதா. விஜய் குனிந்து ரக்ஷிதாவின் முகத்தின் அருகில் சென்று, அபி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட பேசாதன்னு, அதுவும் அழகான பொண்ணுங்களை நம்பவே நம்பாத. அதை கேட்ட ரக்ஷிதாவின் கண்கள் சிவந்தன. அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அபியா? அப்பா நீங்க அவங்கள அம்மாவா ஏத்துக்கலனா நான் உங்களை அப்பான்னு ஏத்துக்க மாட்டேன் என்று ரக்ஷிக்குட்டி உறுதியாக சொல்ல விஜய் அதிர்ந்துதான் போனான். பேசியது தனது குழந்தை அபினவ் இல்லை என்று அறியாத விஜய் அதிர்ந்து போனான். பக்கத்திலிருந்த கௌஷிக்கை கொன்று விடுவது போல கோபமாக பார்த்தான். உடனே அங்கிருந்து போன் வருவது போல பாவனை செய்து கௌஷிக் அந்த இடத்திலிருந்து நழுவ, தூரத்தில் ரெஸ்டாரண்டின் கார்னர் சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்தபடி தூக்க கலக்கத்தில் மெதுவாக சாப்பிட்டுக் கொண்டிருந்த கல்கியை முறைத்து பார்த்துவிட்டு, அந்த சூனியக்காரி இன்னும் என்னெல்லாம் என் குழந்தைகிட்ட சொல்லியிருக்காளோ, இந்த மாதிரிலாம் அபி பேசவே மாட்டான், எப்படி இந்த மாதிரி பேசுறான் என்று மனதில் நினைத்து கருவினான். ஆனால் கல்கி விஜய் அங்கு இருந்ததை கவனிக்கவே இல்லை. திடீரென்று எதையோ உணர்ந்தவனாக, நீ அவளோட தான் கீழே வந்தியா என்று கல்கியை காட்டி கேட்க, டேபிளை பார்த்து சாப்பிட்டபடி அப்கோர்ஸ் என சாதாரணமாக ரக்ஷிக்குட்டி சொல்ல, கடுப்பான விஜய், அதான் நான் பார்த்தேன், நினைச்சேன், நினைச்ச மாதிரியே நடந்திருக்கு. இல்லனா நீ ஏன் இட்லி எல்லாம் கேட்க போற? காலையில ஒருத்தன் கூட அந்த ரெஸ்டாரண்ட்ல பேசிட்டு இருந்தா, இப்போ நைட்டு என்ன கரெக்ட் பண்ண அபினவ் கிட்ட பேசிட்டு இருக்கா. என்ன பொண்ணு அவ, ரூம்கே போய் திட்டியும் மறுபடியும் அபிகிட்டையும் பயப்படாம பேசியிருக்கா என்று மனதில் நினைத்துவிட்டு கோபமாக திரும்பி தனது ஐந்து வயது மகன் அபினவ் என்று நினைத்து ரக்ஷி குட்டியிடம், நீ இனி அவகிட்ட பேசவே கூடாது, ஓகே? அதை கேட்ட ரக்ஷி குட்டிக்கும் குழப்பமாக இருந்தது. தனது அம்மா கல்கியிடம் எவ்வாறு பேசாமல் இருப்பது என்று தூரத்தில் அமர்ந்திருந்த தனது அம்மாவான கல்கியை பாவமாக பார்த்துவிட்டு தன் முன் உயரமாக கோபமாக அமர்ந்திருந்த அப்பா விஜயை பார்த்தாள். பல்லை கடித்துக் கொண்டு விஜய், சாப்பிட்டது போதும், இங்க இருக்க வேணாம், கிளம்பலாம் என்று ரக்ஷிதாவின் கையை பிடித்து இழுத்து கிளம்பினான் விஜய். அப்பாவுடன் சென்று எப்படியாவது கன்வைன் செய்து அம்மாவுடன் சேர்த்து வைக்கலாம் என்று நினைத்து விஜயுடன் கிளம்பிய ரக்ஷிதா குழந்தைகளுக்கே உரிய அப்பாவித்தனத்துடன், அப்பா அம்மா அழகா இல்லையா? மூவி ஸ்டார்லாம் விட அழகா இல்ல? நீங்க அவங்களோட சேர்ந்து வெளியே போனா எவ்ளோ அழகா இருக்கும் என்று கியூட்டாக சொல்ல விஜய் அதை கேட்டு மேலும் எரிச்சல் அடைந்தான். குழந்தையோட மனசை எப்படி கலைச்சிருக்கா பாரு, இன்னும் என்னெல்லாம் குழந்தைகிட்ட சொல்லியிருக்காளோ என்று கோபமாக நினைத்தபடி ரூமை அடைந்து அபினவ் என்று நினைத்து ரக்ஷி குட்டியை பெட்டில் கிடத்திவிட்டு, நீ இப்படிலாம் பேசக்கூடாது அபி, நான் குளிச்சிட்டு வரேன், ஒழுங்கா படுத்து தூங்கணும் ஓகே என்று சொல்ல ரக்ஷிதா பதில் ஏதும் கூறாமல் விழிக்க டென்ஷனை குறைக்க குளிக்க சென்றான் விஜய். மறுபக்கம் ரெஸ்டாரண்டில் அவள் எதிரில் சாப்பிட்டுக் கொண்டிருப்பது அபினவ் என்று அறியாத கல்கி ரக்ஷிதா பீட்சாவிலிருந்து கேரட்டுகளை ஒன்று விடாமல் சாப்பிட்டிருந்தது கல்கிக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. எப்போதும் காய்களை எடுத்து ஒதுக்கி வைத்து சாப்பிடுபவள் பீட்சாவிலிருந்து காய்களை ஒன்று விடாமல் சாப்பிட்டிருந்தாள். தன் வயிற்றை தடவியபடி, அம்மா நான் இன்னொரு கேக் வாங்கிக்கிட்டா என்று அபினவ் கல்கியை கேட்க, ரொம்ப சாப்பிடுற, சரி போ சாப்பிடு என்று ரெஸ்டாரண்ட் சோஃபாவில் தூக்க கலக்கத்தில் கண்ணை மூடியிருந்த கல்கி சொல்ல அபினவ் ஆச்சரியத்துடன் கேக் ஆர்டர் செய்ய கவுண்டருக்கு சென்றான். அம்மாவை விட்டு வந்திருக்க கூடாதோ என்று எண்ணிய ரக்ஷிதா குளித்துக் கொண்டிருக்கும் விஜய்க்கு தெரியாமல் அவனுடைய ரூமிலிருந்து நைசாக வெளியேறி மீண்டும் ரெஸ்டாரண்டிற்கு வர அங்கே கல்கி தூங்கிக் கொண்டிருப்பதை கவனித்து, அம்மா தூங்கிட்டியா, போலாமா என்று கேட்க, ஹம் இப்பவாவது ரூம்க்கு போக மனசு வந்ததே, கேக் வேண்டாமா, சரி வா போலாம் என்று அரை தூக்கத்திலிருந்த கல்கி கண்களை திறந்து ஒரு பெரிய கொட்டாவியை விட்டுவிட்டு ரக்ஷி குட்டியின் கையை பிடித்து ரெஸ்டாரண்டிலிருந்து வெளியேறி ரூமை நோக்கி சென்றாள். குழந்தை அபினவ் ஆர்டர் செய்த கேக்குடன் மீண்டும் கல்கி இருந்த இடத்தை வந்து பார்க்க அங்கே அம்மா இல்லாமல் இருப்பதை பார்த்து ஏமாற்றமடைந்தவன் வருத்தமாக சுற்றும் முற்றும் கல்கியை தேட, அப்போது அவனது பின்னாலிருந்து கோபமாக விஜய், என்ன சொன்ன உன்கிட்ட, இன்னும் வயிறு ஃபுல்லாகலையா உனக்கு என்று கத்தியபடி அபினவை தூக்கிக் கொண்டு மீண்டும் ரூமை நோக்கி நடந்தான். கல்கி தனது அறைக்கு வந்து விட்டிருந்தாள். இரவு ரக்ஷி உறங்க மெத்தையை சரி செய்து கொண்டிருக்கும் போது காலிங் பெல் அடிக்கப்படவும் கல்கி, ரக்ஷி குட்டி கதவை திறந்த யாருன்னு பாரு என்றாள். மா நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நீங்க போய் கதவை திறங்க என்று கூறியவாறு போனில் ஆன்லைன் கேம் விளையாடிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த கல்கி ஒரு பெருமூச்சை வெளியிட்டு விட்டு சென்று கதவை திறந்தாள். அங்கு விஜயின் தம்பி கௌஷிக் தான் நின்றிருந்தான். ஒரு இருபது வயது இருக்கும். வெள்ளை நிற சூட்டில் வந்திருந்தான். கையில் போன் இருந்தது. அதில் ஓகே லீடர் கோ ஆன் என்று ஆர்கே என்று இருந்த ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்தான். கதவு திறக்கப்பட்டதும் கௌஷிக் தான் காதில் மாட்டியிருந்த ஹெட்செட்டை கழுத்திற்கு இறக்கிவிட்டு கல்கியை ஏறிட்டான்.
ஹாய் மிஸ்ஸஸ் கல்கி, உள்ள வந்து பேசலாமா என்று கொஞ்சம் ஏளனமாக கேட்டான். வாங்க மிஸ்டர் என்று கல்கி இழுக்க கௌஷிக் என்று அவன் கூறியவாறு உள்ளே நுழைந்தான். கௌஷிக் சோஃபாவில் அமரும் வரை காத்திருந்த கல்கி, சொல்லுங்க மிஸ்டர் கௌஷிக், என்ன வேணும் என்று அரை தூக்கத்தில் கேட்க, நீங்க இந்த பிரசிடென்ஷியல் சூட்டை வெக்கேட் பண்ணணும் என்று அசால்ட்டாக ஒரு குண்டை தூக்கி போட்டான். தூக்கம் கலைந்தவளாய், என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா என்று நிதானமாக கேட்க கல்கியின் முகத்தில் பயமோ படபடப்போ இல்லை. மேலும் அவளது முகத்திலிருந்து கூட கல்கி இதைத்தான் நினைக்கிறாள் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. கல்கியின் முகத்தில் ஏதாவது உணர்ச்சியை எதிர்பார்த்த கௌஷிக் ஏமாந்துதான் போனான். நீங்க என்னோட அண்ணாக்கு ட்ரை பண்ற மாதிரி தெரியுது, அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. பார்க்க டீசென்டா இருக்கீங்க. இங்க ரூம் புக் ஆகி நாங்களே அதை கேன்சல் பண்ணா அவங்களுக்கு நஷ்ட ஈடா பணம் தரணும். இந்தாங்க உங்க ஏழரை லட்சம், இத வச்சுட்டு ரூமை காலி பண்ணுங்க, கீழே வேற ஃப்ளோர்ல உங்களுக்கு ரூம் தரோம் என்று கூறியவனை பார்த்து முறைத்தாள் கல்கி. அனைவருமே அவளை பணம் கொடுத்து சரி கட்டி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அது ஏன் என்றுதான் கல்கிக்கு புரியவில்லை. சின்ன புள்ளத்தனமா பேசுறீங்க, நான் அவருக்கு ட்ரை பண்றதை நீங்க பாத்தீங்களா? அது போக என்கிட்டயே தேவைக்கு அதிகமா பணம் இருக்கு, என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது என்று கல்கி கோபத்தை அடக்கி வைத்துக் கொண்டு கேட்டாள். ஆனாலும் அப்பட்டமா தெரியுதே மிஸ்ஸஸ் கல்கி. ஆமா உங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு சொன்னாங்க, அப்போ நீங்க மிஸ் தானே என்று கேட்டவனை பார்த்து முறைத்தவள் கெட் அவுட் என்று கோபமாக கத்தினாள். தனக்கு திருமணமாகவில்லை, அப்புறம் எப்படி குழந்தை என கேட்பது புரிந்து கோபத்தின் உச்சியில் இருக்க அவன் ஓகே, ஆனா ஒண்ணு, சீக்கிரம் இங்கிருந்து போயிடுங்க, ஏன்னா இந்த ஹோட்டல்ல தான் மயூரின்ற ஃபேமஸ் நியூரோ சர்ஜன் இருக்காங்க, அவங்க தான் இனி இங்க தங்குவாங்கன்னு நினைக்கிறேன், அவங்கள நாங்க சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவோம் என்று கூற மயூரியை விஜய் தேடிக்கொண்டிருக்கிறான் என்பதை ஏற்கனவே அறிந்திருந்த கல்கி கௌஷிக்கும் அதை பற்றி பேசியதும் சற்று அதிர்ச்சி அடைந்தாள். அவர்கள் தன்னை கண்டுபிடித்து விட்டார்களோ என்று நினைத்து கல்கிக்கு கொஞ்சம் பயம் வர, சரி நான் ரூமை மாத்திக்கிறேன் என்று சொல்லி சந்தேகம் வரக்கூடாது என்று நினைத்து கௌஷிக் முன் கொடுத்த காம்பன்சேஷன் செக்கையும் வாங்கி கொண்டாள். That's smart என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கௌஷிக் செல்ல கல்கி கோபம் தீராமல் மௌனமாக அமர்ந்திருந்தாள். அடுத்த அரை மணி நேரத்தில் ஹோட்டல் அறை மாற்றப்பட்டு வேறு புளோரில் இருக்கும் ரூமை அடைந்தாள் கல்கி. இரவு அவளும் சோர்வாக உறங்க சென்றுவிட குழந்தை ரக்ஷிதா அவள் உறங்கிவிட்டதை உறுதி செய்துவிட்டு மெதுவாக ரூமின் ஹாலில் வந்து அமர்ந்தாள். வேறெதற்கு, கேம் விளையாடத்தான். சோஃபாவில் நன்றாக சாய்ந்து அமர்ந்தவாறு ரக்ஷிதா கேம் விளையாடி கொண்டிருந்தாள். கௌஸ், அங்க வேண்டாம், இந்த சைட் வா என்று ஆன்லைனில் பேசிக்கொண்டே விளையாடிக் கொண்டிருந்தாள். ஆர்கே, நீ பையனா பொண்ணா என்று அதிமுக்கியமான கேள்வியை முன்வைத்தான் கௌஸ். அது சீக்ரெட், அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. முதல்ல நான் சொன்ன இடத்துல வந்து நில்லு கௌஸ். ஏன் தான் இப்படி பண்றியோ போ என்று அலுத்துக்கொண்டு கேம் விளையாடுவதை தொடர்ந்தாள். கௌசும் நன்றாகத்தான் விளையாடுவான். ஆனால் ரக்ஷியிடம் அடிக்கடி வாங்கி கட்டிக்கொள்வான். அப்படிதான் இன்றும் இருவரும் ஆன்லைனில் நெருங்கிய நண்பர்கள் என்பதால் பலவற்றை பேசியவாறு விளையாடுவார்கள். ஆமா, இன்னைக்கு ஏன் நீ கேம் விளையாடவே வரவே இல்ல என்று முக்கியமான கேள்வியை கவுஸ் கேட்க, ரக்ஷி குட்டி ஹம் பக்கத்துல இருக்கிற ஒரு இடியட் எங்களை ரூம் சேஞ்ச் பண்ண சொன்னான் அதான் என்று உதட்டை சுழித்து கூற, யார் அது என் தலைவிய ரூம் மாத்த சொல்றவன், நான் வேணும்னா ஒரு அட்டாக் போடட்டா அவன் மேல என்று கவுஸ் கேட்க, ஆர்கே நீ கலிபோர்னியால இருந்து சென்னை வந்துட்டதா சொன்ன, எங்க இருக்க சொல்லு தல, நான் வந்து பாக்குறேன். டே கவுஸ், என்னடா ஆடுற நீ, உன்னெல்லாம் வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது, குழந்தை கூட உன்னை விட நல்லா ஆடும் என்று திட்டிவிட்டு அவள் தங்கியிருக்கும் ஈஸ்வரன் குரூப் ஆஃப் ஹோட்டலின் பெயரை சொல்ல அதை கேட்ட கவுஸ் என்னும் கௌஷிக்கிற்கு தூக்கி வாரி போட்டது. தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தவன் புறையேறி இருமிவிட்டு, நானும் அங்கதான் இருக்கேன் லீடர், நான் வந்து உங்களை பாக்குறேன் என்று கௌஷிக் சொல்ல, ஓகே என்றாள் ஆர் கே என்னும் ரக்ஷிதா. இருவரும் ஆறு மாதமாக ஆன்லைன் கேம் வழியாக நண்பர்களாக இருக்கிறார்கள். ரக்ஷிதாவிற்கு ஐந்து வயதுதான் என்பது கூட இன்னும் கௌஷிக்கிற்கு தெரியாது. அவள் நன்றாக விளையாடுவாள். ஆனா பெண்ணா என்ன வயது எதுவும் தெரியாது. சென்னை வரும்போது மீட் செய்யலாம் என்று மட்டும் பேசி வைத்திருந்தனர். உன்னோட ரூம் நம்பர் என்ன தல? ரக்ஷி குட்டி ரூம் நம்பரை சொல்ல வந்தவள் எதையோ நினைத்து, இன்னைக்கு வேணா, அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, நாளைக்கு மீட் பண்ணலாமா என்றாள். அதன் பிறகு இருவரும் உறங்க சென்று விட்டனர். எத்தனை நேரம்தான் இதையே விளையாடுவது? ரக்ஷிக்கு தூக்கம் வேறு வந்துவிட கேமை ஆஃப் செய்துவிட்டு சென்று படுத்துக் கொண்டாள். ரக்ஷி எழுந்து வந்ததோ இல்லை கேம் விளையாடியதோ அவளது தாய்க்கு தெரியாது என்றுதான் நினைத்தாள். ஆனால் இவை அனைத்தையும் மறைவில் நின்று அவள் கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். இன்னும் சிறிது நேரத்தில் அவள் உறங்க சென்றிருக்கவில்லை என்றால் கல்கியே ரக்ஷி குட்டியை தூக்கி கொண்டு சென்றிருப்பாள். காலை கௌதம் கல்கி தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தான். காலையிலேயே விழித்தவன் வேகமாக கல்கி தங்கியிருக்கும் ஹோட்டலில் உள்ள ஒரு பாருக்கு செல்ல அங்கு உள்ளவர்கள் இவன் வந்ததை பார்த்ததும் மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்றனர். கௌதம் அங்கு உள்ள அனைவருக்கும் பணத்தை கொடுத்துவிட்டு, என்ன செய்யணும்னு தெரியும்ல, சரியா செஞ்சிருங்க என்று கூறிவிட்டு வெளியே வந்தான். வெளியே வந்தவன் போனை எடுத்து, ஹாய் மிஸ் கல்கி, உங்க போன் நம்பரை நான் கீழே இருக்கிற ஹோட்டல் ரிசப்ஷன்ல வாங்கினேன், அதுக்கு முதல்ல சாரி. உங்களால இன்னைக்கு நைட் எட்டு மணிக்கு கீழே இருக்க பார்க் வர முடியுமா பிளீஸ் என்று கல்கிக்கு மெசேஜ் ஒன்றை தட்டினான். வர்ஷாவும் அந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தாள். மூன்று நாட்களாக கௌதமிற்கு எப்போது கால் செய்தாலும் அன்பாக பேசாமல் அந்த பார்மா கம்பெனி பற்றி மட்டுமே பேசியது அவளுக்குள் பயத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் காலையிலிருந்து கௌதமை பின்தொடர்ந்து அவனது நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிருந்தவள் இந்த ஹோட்டலுக்கு முன்கூட்டியே கௌதம் வருவான் என்று நினைக்கவில்லை. அப்போது அவள் அருகில் இருந்த ஹோட்டல் வெயிட்டர்கள் பேசுவதை கேட்டாள். ஒருவேளை கௌதம் சார் அவங்க ஃபியான்சிக்கு ப்ரொபோஸ் பண்றாரு போல, கௌதமோட ஃபியான்சி ரொம்ப லக்கி போன்ற பேச்சுக்கள் எழுந்தன. இவையெல்லாம் கேட்ட வர்ஷாவின் கன்னம் சிவந்து போனது.
அவளுக்கும் ஒரு ஆர்வம், அப்படி அவன் என்ன செய்ய போகிறான் என்று. அதையெல்லாம் எதிர்பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தவளின் போனில் நோட்டிபிகேஷன் வர எடுத்து பார்த்தாள். கல்கியை சர்ப்ரைஸ் செய்ய உதவ அவனது நண்பர்களையும் அழைத்தான் கௌதம். அவர்களுக்கு அனுப்பிய message be in Velvet Bar at eight o'clock என்ற மெசேஜை அவன் அறியாமல் வர்ஷாவிற்கு தவறுதலாக அனுப்பியிருந்தான். கௌதம் அவளை சர்ப்ரைஸ் செய்யதான் அந்த ஹோட்டலுக்கு வர சொல்கிறான் என்று நினைத்து மகிழ்ந்தாள் வர்ஷா. அந்த மெசேஜை பார்த்தவளின் இதழ்கள் தானாக விரிந்தன. நடந்தவற்றையெல்லாம் பார்த்தவள் மெதுவாக வெளியே வந்தாள். அங்கு ஹோட்டல் அறையிலிருந்த கல்கி இரவு உடை அணிந்தபடி வெளியே வந்திருந்தாள். கையில் போன் இருக்க அதில் யாருக்கோ மெசேஜ் செய்தவாறு வந்து கொண்டிருந்தாள். அப்போது கௌதம் அனுப்பிய மெசேஜ் வந்திருக்க அதை ஸ்பாம் என்று நினைத்து டெலிட் செய்து விட்டிருந்தாள் கல்கி. கல்கியை பார்த்த வர்ஷாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. இவள் எப்படி இங்கு? அந்த ஹோட்டல் எவ்வளவு காஸ்ட்லி என்று வர்ஷாவிற்கு தெரியும். அப்படிப்பட்ட ஹோட்டலுக்கு கல்கி எப்படி வந்திருக்க முடியும்? அவள் தன்னை பணக்காரியாக காண்பித்துக் கொள்ள நினைக்கிறாளோ, யாரையாவது மயக்க இங்கு வந்திருப்பாளோ என்று கூட வர்ஷாவிற்கு தோன்றியது. அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வந்தாள். இன்னைக்கு நைட் என்ன ட்ரெஸ் போடலாம் என்று நினைத்தவாறு வர்ஷா காரில் சென்று அமர்ந்தாள். கண்டிப்பாக இன்று நான் அழகாக தெரிய வேண்டும் என்று நினைத்தவள் ஷாப்பிங் சென்றாள். ஒரு பெரிய துணிக்கடைக்கு சென்றவள் அங்கு ஆடம்பரமாக இருக்கும் சில உடைகளை பார்த்து கொண்டிருந்தாள். நேரம் ஆனதே தவிர வர்ஷா உடையெடுப்பது போல் தெரியவில்லை. பல உடைகளை அணிந்து பார்த்து விட்டாள். ஆனாலும் வர்ஷாவால் ஒரு முடிவிற்கு வர முடியவில்லை. இறுதியில் சிவப்பு நிறத்தில் இருக்கும் ஒரு ஃபுல் கவுனை எடுத்து பார்த்த வர்ஷாவிற்கு அந்த கவுனை பார்த்தவுடன் பிடித்து போனது. அதை சென்று அணிந்து பார்த்தாள். அது வர்ஷாவுக்கு அவ்வளவு பொருத்தமாக இருந்தது. அவளது வெள்ளை நிறத்திற்கு சிவப்பு நிறம் அழகாக இருந்தது. உண்மையில் வர்ஷாவின் நிறத்தை அந்நிறம் இன்னும் எடுத்து காட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். வெள்ளை வெளிர் என்ற நிறம், மீன் விழிகள் என்று சொல்வார்களே அது போன்ற விழிகள், சிறிய உதடுகள், அதற்கு தகுந்தார் போன்ற மூக்கு என்று அவள் பேரழகிதான். கண்டிப்பாக எவராக இருந்தாலும் ஒருமுறை திரும்பி பார்த்து விட்டு தான் செல்வார்கள். அதன் பிறகு ஃபேஷியல், ஹேர் ஸ்மூத்னிங் என்று பல விஷயங்களை வர்ஷா செய்தாள். அப்போது திடீரென்று வர்ஷாவிற்கு ஒரு ஐடியா தோன்றியது. தனக்காக கௌதம் ஏற்பாடு செய்திருக்கும் சர்ப்ரைஸ் பார்ட்டிக்கு ஏன் கல்கியையும் அழைக்க கூடாது என்று. தனக்காக கௌதம் எதையும் செய்வான் என்று கல்கிக்கு காண்பிக்க வேண்டும் என்று நினைத்தாள் வர்ஷா. தனது செல்போனை எடுத்து நீண்டதொரு மெசேஜை டைப் செய்து கல்கிக்கு அனுப்பிவிட்டு அமைதியாக ஒரு குரூர புன்னகையை வெளிப்படுத்தினாள். மறுபக்கம் ஹோட்டலில் இருந்த கல்கி தன் போனில் மெசேஜ் நோட்டிபிகேஷன் வந்ததை பார்க்க அதில் வர்ஷாவிடமிருந்து மெசேஜ் என்பதை கவனித்தாள். அதை ஓபன் செய்தவள் கண்கள் சில்லென்று உறைந்தது போல் ஆனது. மெசேஜில் உனக்கு பிறந்த பையனை பார்க்கணுமா, come to Velvet Bar at eight என்று இருந்தது.